எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காயப்பை ஒன்று சரக்கு பல உள. மாயப்பை ஒன்று உண்டு மற்றுமொரு பையும் உண்டு. காயப்பைக்கு உள்நின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணாம் மயங்கியவாறே என்கிறார் திருமூலர். அதாவது மனிதனுக்கு காயம் உடல் என்ற பை ஒன்று உண்டு. அதில் உடல் உறுப்புகள் என்ற பல உறுப்புகளை போட்டு வைத்திருக்கிறான். உடல் என்ற அந்த பை தவிர மற்றும் ஒரு பையும் உண்டு. அப்படின்னா மனம் என்ற பையும் பிராணன் என்ற பையும் உண்டு. உடல் என்ற பையினுள் இருக்கும் அந்த பிராணன் என்ற கள்வன் வெளியே சென்று விட்டால் மாயப்பை என்ற மனம் மண்ணோடு மண்ணாக மக்கிவிடும். பிராணனே உடலையும் மனதையும் இணைத்து செயல்படுத்துகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார் திருமூலர். அது மட்டுமல்லாமல் ஆயுட்காலத்தையும் அது நிர்ணயிக்கும் ஆற்றல் சுவாசத்திற்கு உள்ளது. பண்டைய யோகிகள், ரிஷிகள் இவங்கெல்லாம் இயற்கையை வந்து விரிவாக ஆய்வு செய்ததில் மெதுவாக சுவாசிக்கும் விலங்குகள், மலைப்பாம்புகள், யானைகள் மற்றும் ஆமைகள் போன்றவை நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதை அவர்கள் வந்து கவனித்தனர். அதே சமயம் வேகமாக சுவாசிக்கும் விலங்குகள், பறவைகள், நாய்கள், முயல்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா சில ஆண்டுகள் மட்டுமே வாழும். மெதுவான சுவாசம் இதயத்தை வலுவாகவும் சிறந்த ஊட்டச்சத்துடனும் வைத்திருக்கிறது. இதனால் நீண்ட ஆயுளுக்கு வித்திடுகிறது. திருச்சிற்றம்பலம்.